முதல்ல நடந்தது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அதை வந்து நிச்சயமா அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தலை குனிய வேண்டும். 25வது காவல் இதுல கஸ்டடியல் டெத்து லாஸ்ட் ஒரு 4 ஆண்டுகள்லன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் இருக்கு. அப்ப அந்த மீதி 23 தடுத்திருந்தா இது நடந்திருக்காது. 23 இல்லை, முதல்ல 4வது 5வது கஸ்டோடியல் டெத்லயே நம்ம கடுமையான நடவடிக்கை காவல்துறை யார் ஈடுபடுறாங்களோ அவங்க மேல எடுத்திருந்தா இது வந்து 20 25ன்னு நீண்டே இருக்காது. அந்த இளைஞர்கள் உயிருடன் இருப்பார்கள். போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அடுத்த நாள் மாவு கட்டு போடுறதுங்கிறது வந்து சென்ற ஆண்டு மட்டும் 300க்கும் அதிகமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒரு காவல்துறை எங்களால் இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்து செஞ்சாதான் வந்து குற்றங்களை குறைக்க முடியும்னா அந்த காவல்துறையில யாரெல்லாம் பணிபுரிறாங்களோ அவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதுதான். மீடியால ஓரளவுக்கு அதிகமாக கேள்விகள் கேட்கப்பட்டன. சோசியல் மீடியா பர்டிகுலரா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதல் நாள் வந்து அப்படியே வாயை திறக்காம இருந்தாங்க. அதனால் அவர்களும் வேற வழி இல்லாம, ஏன்னா பப்ளிக் அவுட்ரேஜ் அவ்வளவு அதிகமானதுனால அவர்களும் வந்து இதை பற்றி விவாதங்கள் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட இந்த 24 மரணங்கள், எவ்வளவு மரணங்கள் சிபிஐ என்கொயரி நடந்திருக்கு, எவ்வளவு மரணங்கள் மரணித்த நபர்களுடைய குடும்பங்களுக்கு முதலமைச்சர் போன் பேசியிருக்கிறாரு. திரு ஹென்றி டிஃபைன் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காருங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அவரு ஒரு கவுன்சிலரும் ஒரு டிஎஸ்பியும் அங்க வந்து பேரம் பேச போனாங்க குடும்பத்தோட அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை திரு ஹென்றி டிஃபைன் அவர்கள் கோர்ட்லயே முன் வச்சிருக்கிறார். மீடியா வந்து மனது வைத்து ஒரு அரசாங்கத்தை கேள்வி கேட்டால் நிஜமாவே வந்து எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வரக்கூடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. கடந்த 4 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு ஊதுகுழலாக மாறிவிட்டன. அவ்வளவுதான். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இன்னும் ஒரு ரீச் இருக்கிறது. ஏன்னா அவங்க கிட்ட தான் பணம் இருக்கு, அவங்க கிட்ட தான் ஜேர்னலிஸ்ட் கிரவுண்ட்ல இருக்காங்க. சோசியல் மீடியால நீங்களும் நானும் எல்லா இடத்துக்கும் போய் உட்காந்து பண்ண முடியாது, பார்க்க முடியாது, ரிப்போர்ட் பண்ண முடியாது. ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு இருந்தா நம்ம போகலாமே தவிர இல்லைன்னா பண்ண. யார் ஆட்சியில் இருக்கார்களோ அவர்களை கேள்வி கேட்பதற்குத்தான் இருக்கிறது ஊடகம்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Sumanth C Raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று 2 நாட்களா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல நடந்திருக்கக்கூடிய இந்த ajithkumar அந்த தம்பியோடைய கஸ்டடியல் டெத்து தான் வந்து பாத்தீங்கன்னா பேசு பொருளா மாறி இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல முதலமைச்சர் அந்த குடும்பத்துக்கிட்டையும் பேசிட்டாரு, அப்புறம் அரசு பணி வழங்குறேன்னு சொல்லிட்டாரு, நடவடிக்கை எடுக்கிறோம் உறுதியா அப்படின்னு வந்து உறுதி கொடுத்திருக்கிறாரு, சிபிஐக்கும் வந்து மாத்திருக்கிறாரு. முதலமைச்சருடைய இந்த துரிதமான நடவடிக்கைகள் வந்து சரியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆளுங்கட்சியினர். ஆனா இல்ல, இது தொடர்ச்சியான எதிர்கட்சியினுடைய அழுத்தம், நீதிமன்றத்தினுடைய அழுத்தம், இதெல்லாம் சேர்ந்துதான் வேற வழியில முதலமைச்சர் இதை பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பார்வையாளரா, ஒரு அரசியல் விமர்சகரா உங்களுக்கு கருத்து என்ன சார்?
முதல்ல நடந்தது வந்து ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அதை வந்து நிச்சயமா அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தலை குனிய வேண்டும். காவல்துறை வந்து செஞ்சிருக்கலாம், ஆனால் இது நடக்கிறதுக்கு முன்னாடி பல சம்பவங்களை வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் பெரும் அளவில் எடுக்காத காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. 25வது காவல் இதுல கஸ்டடியல் டெத்து லாஸ்ட் ஒரு 4 ஆண்டுகள்லன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் இருக்கு. அப்ப இந்த மீதி 23 தடுத்திருந்தா இது நடந்திருக்காது. 23 இல்லை, முதல்ல 4வது 5வது கஸ்டோடியல் டெத்லயே நம்ம கடுமையான நடவடிக்கை காவல்துறை யார் ஈடுபடுறாங்களோ அவங்க மேல எடுத்திருந்தா இது வந்து 20 25ன்னு நீண்டே இருக்காது, அந்த இளைஞர்கள் உயிருடன் இருப்பார்கள். ஒன்று. ரெண்டாவது, போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு அடுத்த நாள் மாவு கட்டு போடுறதுங்கிறது வந்து சென்ற ஆண்டு மட்டும் 300க்கும் அதிகமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. எல்லோருக்கும் இதை பற்றி தெரியும், நீதிமன்றத்துக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும். எல்லோருக்கும் தெரிந்தும் எந்த அளவுல எந்த ஒரு முக்கியமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இது வந்து ஏன்னா பப்ளிக்கு அது வந்து பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறதுனால நிகழ்ந்த இதுதான். அதாவது நீங்க கை கால் உடைக்கிறதுல கொலை அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜ். ஸோ கை கால் உடைக்கிறது வந்து பொதுமக்களே வந்து சியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து அதை ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அது சரியாகிவிடாது. இந்த மாவுக்கட்டில் துவங்கிய பிரச்சனை தான் இந்த கஸ்டோடியல் டெத்தில் முடிவடைகிறது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அதுக்காக மாவுக்கட்டு முன்னாடி இல்லையான்னு கேட்காதீங்க, முன்னாடியும் இருந்திருக்கு. பட்
இல்ல சார், குற்ற செயல்கள் குறையுதுன்றாரு கமிஷனரு, அதே போல ரவுடிகளின் மொழியில தான் பேச முடியும் அப்படிங்கிறாரு. மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, பாத்தீங்களா பயம் வருது அப்படின்னு சொல்றாங்கன்னும் போது அது சரியான அணுகுமுறைன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கன்றீங்களா கவர்மெண்ட்?
இல்லைங்க, அது தவறான அணுகுமுறை. எந்த கவர்மெண்ட் சொன்னாலும் அது தவறான. அப்ப எதுக்கு நீதிமன்றம் வைக்கிறீங்க, எதுக்கு விசாரணை பண்றீங்க?
எல்லாத்தையும் மூடி காவல்துறையே வந்து பிரச்சனையை தீர்த்து வச்சிடலாமே அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவாங்களா? ஒரு ப்ராசஸ் ஒன்று இருக்கிறது. எதற்காக அந்த ப்ராசஸ் வைக்கப்பட்டிருக்கிறது? தவறுகள் நடக்கக்கூடாது, ஒரு நிரபராதி கூட தண்டனை பெறக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த சிஸ்டமே வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால மக்கள் கேட்குறாங்க. அப்பதான் வந்து ஒரு காவல்துறை எங்களால் இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்து செஞ்சாதான் வந்து குற்றங்களை குறைக்க முடியும்னா அந்த காவல்துறையில யாரெல்லாம் பணிபுரிறாங்களோ அவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டியதுதான். வேற நபர்கள் தான் அதை யாரு சட்டத்திற்கு உட்பட்டு நீதியை நிலைநாட்ட முடியுமோ, அதன் பிரகாரம் நடக்கும், அதன் பேசிஸ்ல நடக்க முடியுமோ அவர்களுக்கு தான், அவர்கள் தான் காவல்துறையில் இருக்கணும்.
இல்ல சார், அப்போ நீங்க சொல்ற மாதிரி நீதிமன்றங்களுடைய அழுத்தம், எதிர்கட்சிகளுடைய அழுத்தம், உங்களை போன்ற அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பல பத்திரிகையாளர்கள் அழுத்தம் தான் முதலமைச்சரை இப்ப முடிவெடுக்க வச்சிருக்குதா? அப்படி புரிஞ்சுக்கணுமா? சிபிஐ நோக்கி நடந்தது காரணம் என்ன?
இல்ல, நிச்சயமா வந்து இது இந்த பர்டிகுலர் கேஸ், இந்த 23 24 இதற்கு முன்பு நடந்திருக்கிறது. அதுல வந்து எந்த விதமான பெருமளவுல நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, ஆர் லிமிடெட் நடவடிக்கை தான் எடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் செய்தி. ஆனால் இந்த முறை மீடியால ஓரளவுக்கு அதிகமாக கேள்விகள் கேட்கப்பட்டன. சோசியல் மீடியா பர்டிகுலரா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முதல் நாள் வந்து அப்படியே வாயை திறக்காம இருந்தாங்க. அதனால் அவர்களும் வேற வழி இல்லாம, ஏன்னா பப்ளிக் அவுட்ரேஜ் அவ்வளோ அதிகமானதுனால அவர்களும் வந்து இதை பற்றி விவாதங்கள் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டார்கள். அதனால மெயின் இந்த அழுத்தம் நிச்சயமாக பலன் அளித்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட இந்த 24 மரணங்கள், எவ்வளவு மரணங்கள் சிபிஐ என்கொயரி நடந்திருக்கு, எவ்வளவு மரணங்கள் மரணித்த நபர்களுடைய குடும்பங்களுக்கு முதலமைச்சர் போன் பேசியிருக்கிறாரு. நடக்கல இல்ல?
சாரி வரைக்கும் சொல்லியிருக்காரு சார், சாரியா சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர்.
ஆமா, நிச்சயமா ஒரு விஷயத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். டேமேஜ் கண்ட்ரோலை வந்து ஓரளவுக்கு இது வந்து பெருமளவுல வெடிக்குது, சாத்தான்குளம் மாதிரி டெவலப் ஆகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஓரளவுக்கு ஒரு துரிதமான நடவடிக்கையை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஏன்னா காவல்துறை குற்றம் சாட்டப்பட்ட காவல்துறையினரை கைது செய்திருக்கிறார்கள். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 48 ஹவர்ஸ்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கேஸை வந்து முதல்ல சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க, அதுக்கப்புறம் சிபிஐக்கு ஒப்படைச்சிடுறாங்க. ஸோ அது அந்த நடவடிக்கைகளை வந்து நிச்சயமா நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளாக தான் பார்க்கணும். ஸோ ஒரு கவரப் பண்றதுக்கு இந்த முறை ப்ராபப்ளி அது மீடியால பெரிய விஷயமானதுனால முயற்சிகள் செய்யப்படவில்லை. அஃப்கோர்ஸ் முழுமையாக செய்யப்படவில்லைன்னு சொல்ல முடியாது. திரு ஹென்ரி டிஃபைன் கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காருங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அவர் ஒரு கவுன்சிலரும் ஒரு டிஎஸ்பியும் அங்க வந்து பேரம் பேச போனாங்க குடும்பத்தோட அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை திரு ஹென்ரி டிஃபைன் அவர்கள் கோர்ட்லேயே முன் வச்சிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி வரும்போது நிச்சயமா வந்து கவரப்பே முயற்சிக்கலை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். முயற்சி இருந்திருக்குது, ஆனால் இப்பொழுது அந்த முயற்சி வந்து public pressure, social media outrage, media, இது ஒரே ஒரு இதுதாங்க. மீடியா வந்து மனது வைத்து ஒரு அரசாங்கத்தை கேள்வி கேட்டால் நிஜமாவே வந்து எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் வரக்கூடும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. கடந்த 4 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு ஊதுகுழலாக மாறிவிட்டன. அவ்வளவுதான். எப்படி ஊடகங்கள் டெல்லியில பாஜகவினுடைய ஒரு ப்ராபகண்டா டிவிஷனா மாதிரி இருக்காங்களோ அதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் திமுகவுடைய ப்ராபகண்டா டிவிஷனாக இருக்கிறாங்க. அதுல எந்த விதமான ஒரு பெருமளவில்,
சார், ஆனா நீங்க எப்படி வந்து சொல்றீங்க, ஆனா அண்மையில கூட ஒரு ஊடகவியலாளர்கள் சந்திப்புல வந்து முதலமைச்சர் சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் ஊடகங்கள் திமுகவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்னைக்குமே திமுகவுக்கு ஆதரவு ஊடகங்கள் இருந்ததே கிடையாது அப்படின்னு வருத்தத்தோட தானே பதிவு பண்ணாரு.
ஆமா, அதாவது இவர்கள் வந்து சரணாகதி அடைந்தது போரவில்லை என்று கூறுறது தான் அது. இப்போ when asked to bend they crawled அப்படின்னு எமர்ஜென்சி பீரியட்ல மீடியாவை பத்தி சொல்லுவாங்க. When asked to bend, குனினாங்க, ஆனா சாஷ்டாங்கமா விழுந்துட்டாங்க அப்படின்னு அந்த காலத்துல பேசிட்டு இருப்பாங்க இந்தியன் மீடியாவை பத்தி. ஆனால் மேபி இதுவும் போறவில்லை என்று முதலமைச்சர் சொல்றாங்கன்னா அவங்க இன்னும் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி எடுத்துக்கணும், இன்னும் ஜால்ரா அடிக்கிறதுக்கு இன்னும் அதிகமாக முயற்சிகள் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் விருப்பப்படலாமோ என்னவோ தெரியும்.
எல்லாரும் அப்படி இல்லையே சார். நிறைய பேர் இன்னுமே கூட ஜென்யூனா வந்து நியூட்ரலா என்ன நடக்குது அப்படிங்கறத எடுத்து சொல்லிதான் சார்.
அருண்
கள்ளக்குறிச்சியா இருக்கட்டும், மற்ற விவகாரங்களா எல்லாரும் பேசிதான் சார் இருக்காங்க.
இல்லைங்க, நான் வந்து எங்கேயுமே வந்து எல்லாரும் 100க்கு 100 அந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்லலை. ஆனால் பெரும் வியூவர்ஷிப் இருக்கக்கூடிய மீடியா ஹவுசஸ் அவர்களிடம்தான் பெரும், இன்னைக்கு நம்ம விருப்பப்பட்டாலும் விருப்பப்படவில்லைனாலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஒரு பெரிய ஹோல்டு இன்னும் இருக்கு. அந்த ஹோல்டு குறைஞ்சிக்கிட்டே வருது, அது மாற்று கருத்து இல்லை. இன்னும் 10 வருஷத்துல அது இருக்குமாங்கிறது சந்தேகம். ஏற்கனவே இந்த விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம் வியூவர்ஷிப் பெருமளவுல குறைய தொடங்கிவிட்டது. ஏன்னா மக்களுக்கு யார் யார் என்னென்ன பேச போறாங்கன்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருது. நெறியாளர் என்ன சொல்ல போறாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருது. பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் சொன்னார், அந்த வீடியோ வைரலா போச்சு, எல்லாருக்கும் தெரியும். அவர் சொன்னதுல என்ன தவறா எதுவுமே சொல்லியே, நிதர்சனமா என்ன நடக்குதோ அதான் சொன்னார். ஸோ இது மீடியா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இன்னும் ஒரு ரீச் இருக்கிறது. ஏன்னா அவங்க கிட்ட தான் பணம் இருக்கு, அவங்க கிட்ட தான் ஜேர்னலிஸ்ட் கிரவுண்ட்ல இருக்காங்க. சோசியல் மீடியால நீங்களும் நானும் எல்லா இடத்துக்கும் போய் உட்காந்து பண்ண முடியாது, பார்க்க முடியாது, ரிப்போர்ட் பண்ண முடியாது. ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு இருந்தா நம்ம போகலாமே தவிர இல்லைன்னா பண்ண முடியாது. ஸோ மிக முக்கியமாக அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நினைத்தால் எப்படி ஒரு அரசாங்கத்திடம் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் ஃபார் the better அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் இதனால அடுத்த ஏதாவது பிரச்சனை வரும்போது மீடியா இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்களான்னா நான் எதிர்பார்க்கவில்லை. திருப்பியும் பேக் டு
இல்ல, நீங்க பத்திரிகையாளர்கள் மேல எல்லாம் கோவப்பட்டீங்கன்னு உங்களை வந்து சொல்றாங்க. சுமன் சார் வந்து பத்திரிகையாளர் மேல கோவப்பட்டாரு, பத்திரிகையாளர்னு எப்படி போடலாம் கேக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
நிச்சயமாங்க
ஏன் சார்
இல்லை பத்திரிகையாளர்
பத்திரிகையாளர்னு போடாதீங்க, என்ன நீங்க இவருக்கெல்லாம் பத்திரிகையாளர்னு போடுறீங்க, நீங்க பொது இடத்துல கோவப்பட்டதா ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்குல்ல சார்?
இல்லைங்க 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 இல்லைங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன். ஒரு நபர் வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சியினுடைய மேடையில் அந்த கட்சியின் சார்பாக பேசுகிறார், அந்த கட்சியின் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார், அந்த கட்சியினுடைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு அன்அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக செயல்படுகிறார். அவர் ப்ரொஃபஷன்னா என்ன வேணா இருக்கலாம், அவர் ஒரு சோசியல் மீடியால இருக்கலாம், அவர் ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பட் அவருடைய அரசியல் அடையாளங்களை அங்கு வைக்காமல் அவரை ஒரு பத்திரிகையாளர் என்பது, பத்திரிகையாளர் என்றால் என்ன? பத்திரிகையாளர் என்றால் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராகத்தான் நீங்கள் கடுமையாக கேள்விகள் கேட்க வேண்டும். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும், இன்னைக்கு அது திமுக, நேற்று அது அண்ணா திமுக, நாளைக்கு வேற யாரோ, யார் ஆட்சியில் இருந்தாலும் ஹோல்டிங் ட்ரூத் டு பவர், யார் ஆட்சியில் இருக்கார்களோ அவர்களை கேள்வி கேட்பதற்குத்தான் இருக்கிறது ஊடகம். ஸோ நீங்க வந்து ஒரு தலைப்பட்சமாக, நான் வந்து நாளைக்கு ஒரு பிஜேபி கூட்டத்துல போய் நான் பேசுறேன், ஆர் ஒரு ஏடிஎம்கே கூட்டத்துல போய் பேசுறேன், இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு கட்சி கூட்டத்துல போய் பேசிட்டு நான் வந்து இங்க பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் என்னை போடு, நானே வந்து ஃபர்ஸ்ட் சொல்லுவேன் போடாதீங்க, அது நியாயம் இல்லை, நான் ஒரு அரசியல் சார்பு உடையவன் அப்படிங்கிறது நான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். எனக்கு அந்த மாதிரி போடாதீங்கன்னு நம்ம சொல்லணுங்க. ஒரு பப்ளிக் இது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் உங்களுக்கு தெரியும், ப்ரீவியஸ் கவர்மெண்ட்ல, அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் அரசு நிகழ்ச்சிகளுக்கு நான் ஒரு தொகுப்பாளராக இருந்திருக்கிறேன். During both ADMK and DMK period. ஒரு அரசு விழா உங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி விழாவுக்கு கூட நான் இதுவரை சென்றது கிடையாது. ஒரு கட்சி விழாவுக்கு சென்று நான் பேசியிருக்கிறேன் ஒரு கட்சியின் சார்பாக.
உண்மை தெரியும் சார்.
எனக்கு அழுத்தம் இருந்தது, அழைப்பு பலமுறை வழங்கப்பட்டது, எல்லாத்தையும் மீறி கூட நான் ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிட்டேன், சாரிங்க, நான் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றால் தென் என்னுடைய பிரின்சிபல்ஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடும்.
ஓகே,
நான் வந்து பார்ட்டி மேன்னா நான் கரெக்ட். இப்போ நான் நாளைக்கு ஒரு கட்சியை சேர்ந்துட்டேன்னா அதுல பிரச்சனையே கிடையாது. நான் அந்த கட்சியினுடைய சார்பாக நான் பேசுவேன், கட்சியினுடைய சார்பாக நான் ஒரு ஊதுகுழலாக இருக்கலாம். ஆனால் ஒரு கட்சியின் மெம்பர், கட்சியின் முழு அவங்க செய்யற எல்லாத்தையும் நான் ஆதரிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஆதரிச்சு அந்த கட்சி பிளாட்ஃபார்ம்ல நான் போய் ஒரு பேச்சாளரா, ஒரு மேடை பேச்சாளராக நான் இருந்துட்டு நான் பப்ளிக்கா ஒரு ஜேர்னலிஸ்ட்னு எப்படிங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
At least journalist affiliated to a party, இந்த கட்சியினுடைய ஆதரவான அதிமுக ஆதரவு பத்திரிகையாளர், திமுக ஆதரவு பத்திரிகையாளர் போடுங்களேன், தப்பே கிடையாது. ஸோ that பப்ளிக்கு தெரியணும்ல. நீங்க நியூட்ரல் பத்திரிகையாளர்னு வந்து உட்காந்துக்கிட்டு என்ன சொல்ல போறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். பார்க்கிற கடைசி ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் நீங்க என்ன சொல்ல போறீங்க, யாரை டிஃபெண்ட் பண்ண போறீங்கன்னு. இப்ப நான் சொல்றேன், இப்போ நான் என்ன வந்து நீங்க ப்ரோ ஏடிஎம்கேஓ ப்ரோ பிஜேபின்னு சொல்லுங்க. இப்ப நான் சொல்றேன், திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் இது எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கை துரிதமாக செயல்பட்டு எடுத்திருக்கிறார்கள். ஸோ வந்து சொல்ல சொல்லுங்க, ஏடிஎம்கே சைட்ல பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சன்ஸோ வந்து சொல்ல சொல்லுங்க, துரிதமான நடவடிக்கை எடுத்து. நான் சொல்றேன், அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது. எவ்வளவோ தப்பு, இது 24 கேஸ்ல நடந்தது தப்பு, அதுக்கு சரியா தண்டனை கொடுக்கல.
எஸ், உண்மை,
சைலேஷ்குமார் யாதவுக்கு ப்ரொமோஷன் கொடுத்த அரசாங்கம் அது தப்பு. ராஜேஷ் தாஸ் ரிட்டையர் பண்ண விட்ட அரசாங்கம் இது தப்பு. பல்வீர் சிங்க்கு ரீஇன்ஸ்டேட் பண்ண அரசாங்கம் தப்பு.
தப்பு.
ஆனால் இந்த கேஸ்ல நடவடிக்கை சரியா எடுத்திருக்கிறாங்க, அதுல என்ன பண்ண முடியும்? அதை அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அது அழுத்தத்தினால் வந்தது வந்திருக்கலாம், நீதிமன்றத்தினுடைய கோபத்திற்கு உள்ளாக வேண்டாம் என்று எடுத்திருக்கலாம், ஓகே, பட் பண்ணியிருக்கிறாங்கல்ல. ஸோ இது வந்து ஈவன் ஹேண்டடா இருக்கணும். ஸோ நீங்க உங்க கேட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம டாபிக்கை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டோம். ஜேர்னலிஸ்ட்டை பத்தி இப்போ பேசிட்டு இருக்கோம்.
எஸ் சார், ஆக்சுவலி எதுக்காக அதை கேட்டேன்னா, நீங்க வந்து இன்னொரு விஷயத்த சொல்லி தொட்டதுனால இந்த இவருடைய ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்துதான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறனால அதை பொறுத்து நம்ம கேட்டிருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜஸ்டிஸ் ஃபார் ajithkumar அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். எதிர்கட்சிகள் இன்னுமே வலிமையாக தங்களுடைய எதிர்ப்பு குரல்களை பதிவு பண்ணிருக்கணும், ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்திருக்கணும். அதுல கொஞ்சம் சுணக்கமா ஆயிட்டாங்க, திமுக கிட்ட கத்துக்கணுமா இவங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு சார்.
நிச்சயமா
உங்களுடைய கருத்து என்ன
எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக பல தவறான அணுகுமுறைகளை பயன்படுத்தினார்கள். பல விஷயங்களில் வந்து அவங்க செய்த நடவடிக்கைகள், அதுக்கு வந்து இப்போ போய் அதை பத்தி பேசி யூஸ் கிடையாது. அதை பத்தி பல முறை நம்ம பேசியிருக்கோம். ஆனால் அழுத்தம் ஆட்சியின் மீது கொடுக்க, அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஈகோ சிஸ்டம் இருந்தது. உடனே வந்துருவாங்க, ஒரு 20 நடிகர்கள், ஒரு 15 ஆக்டிவிஸ்ட்னு, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், ஆக்டிவிஸ்ட்னு ஒரு பெரிய ஆர்மியே இருக்கு.
சார்? இதுக்கு இப்ப வரைக்கும் சூர்யா வாய் திறக்கல, சிவகார்த்திகேயன் வாய் திறக்கல, யாருமே பேசல சார். போன ஆட்சியில ஹன்சிகா மோத்வானி எல்லாம் ஜெயராஜ் பெனிக்ஸ்க்காக பேசினாங்க சார்.
அதுதாங்க, இல்லைங்க, அவங்க போன ஆட்சியில பேசுனது சரி, அதுல தப்பு கிடையாது. இந்த ஆட்சியில பேசாம இருக்காங்க பாருங்க, அதுதான் தப்பு. ஏன்னா அதுதான் வந்து மக்களிடையே அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. மக்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு என்ன ஒரு எத்தகைய நபர்கள் இவர்கள் என்பது மக்கள் முன் அவர்கள் நிற்கிறார்கள்.
அதனால வந்து நம்ம அதை பத்தி they have expose themselves before the public, அவ்வளவுதான். எந்த அது நடிகராக இருக்கட்டும், சோசியல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும். ஒரே ஒரு விஷயம்தான். இப்போ எதுக்காக நான் சொல்றேன், ஏங்க நேத்து முதலமைச்சர் ஃபோன் செய்து அந்த கான்வர்சேஷனை ரெக்கார்ட் பண்ணி சோசியல் மீடியா ஃபுல்லா மீடியால போடுறாங்களா இல்லையா? அதுக்கு இம்பாக்ட் இருக்குங்க. அது யாருங்க அது?
போட்டாங்க.
ஒரு முதலமை அது பர்டிகுலரா நடக்கக்கூடாது.
உண்மை. எல்லாருமே கேட்டாங்க சார், இப்ப சிஎம்ஏ சாரி கேட்டாருப்பா அப்படின்ற உணர்வு எல்லாருக்கும் வந்துருச்சு சார். இப்ப
நான் சொல்றேன் பாருங்க, அந்த ஒரு கெஸ்டர் இந்த அரசுக்கு எதிராக ஏற்பட்ட இந்த சம்பவத்தில் ஏற்பட்ட கோபத்தை என்னை பொறுத்த வரைக்கும் 50% குறைச்சிருச்சு. ஏங்க நீங்க எதிர்கட்சி தலைவருங்க, ஏங்க போக மாட்டேங்கிறீங்க? சரி, நீங்க போக வேண்டாங்க, உங்க சவுத்து தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் 4 பேர் அனுப்புங்க. அப்புறம் நம்ம தமிழக வெற்றி கழகம் தலைவர் இருக்கிறாரு, அவர் ஒரு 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 டெலிகேஷன் அனுப்பட்டும், மூத்த தலைவர்கள் அவரே போகட்டும். எனக்கு புரியல.
சார் அவர் தான் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு சார். இன்னொன்னு விஜய் வந்தா கூட்டம் நிறைய சேர்ந்துரும் அப்படின்னு இன்னைக்கும் சொல்றாங்க சார்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க அருண், ஒரு நிமிஷம். நீங்க போக முடியல, சரி, ஏதோ ஒரு காரணம். முதலமைச்சர் போன் போட்டார்ல, அந்த போன் நம்பர் உங்களுக்கு கிடைக்காதா? இதே வீடியோவை உங்களால போட முடியாதா? எதிர்கட்சி தலைவர் பேசினார், குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். இல்லைங்க, எனக்கு இது வந்து தெரியாம அவங்க லேக் ஆஃப் அவேர்னஸா என்னன்னு எனக்கு புரியலைங்க. எப்படிங்க மக்கள் உங்களுக்கு மேல ஒரு அபிமானம் வரும்? ஒரு சம்பவம் நடக்குது, நீங்க வந்து எதிர்கட்சியில இருக்கும் போது ஆளுங்கட்சி நபர்கள் போறதுக்கு 6 மணி நேரம் முன்னாடி போகணுங்க. நான் அரசியலாக்குவதற்குன்னு சொல்லல, அந்த குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய நிவாரணம், அந்த குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய நீதி எல்லாமே எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு அழுத்தம் தெரிவிக்கிறாங்கிற அடிப்படையில தான் இருக்கு. எதிர்கட்சிகள், ஊடகம், நீதித்துறை, இந்த 3 கொடுக்கிற அழுத்தத்தின் அடிப்படையில தான் அந்த குடும்பத்துக்கு என்ன நீதி கிடைக்குங்கிறது இருக்கு. யாருமே கண்டுக்கல அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நீதி கிடைக்காது.
உண்மை சார். இல்ல, ஜனநாயகத்துக்கு நல்லதுங்கிறது ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சிகள் வலிமையா இருக்கணும் தான் சொல்லுவாங்க எல்லாருமே.
இல்ல, அதை பொறுத்த வரைக்கும் நான் திமுகவை ஹேட்ஸ் ஆஃப், அவங்கள மாதிரி ஒரு எதிர்கட்சியாக, அப்கோர்ஸ் அவங்களுக்கு ஈகோ சிஸ்டம் இருக்கு, அதெல்லாம் வந்து வேற விஷயம். ஆனால் அவங்க ஒரு இஷ்யூவை ப்ளோ அப் பண்ற முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த அளவுக்கு அவங்க கொண்டு, அப்கோர்ஸ் அதில் எந்த அளவுக்கு இப்போ சில போராட்டங்கள் நடத்தினாங்க, சில விஷயங்கள், இந்த விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்கு எதிராகவும் அமைந்தது, அதுல மாற்று கருத்து இல்லை. சில எல்லா விஷயங்களும் அவங்க சொன்னதெல்லாம் உண்மையெல்லாம் இல்லை. பட் நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு லெசன் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க. நீங்க ஏடிஎம்கேயா நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன்ல திமுக எதிர்கட்சியா இருந்தா என்ன செஞ்சிருக்கும்?
அதுல அட்லீஸ்ட் ஒரு 20% செய்யணும்ல. நான் அதுக்காக நீங்க போய் பொய் பேசணும், பெரிய ஒரு லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் உண்டாக்கணும் அந்த மாதிரி நான் சொல்லலை. பட் ஒரு கெஸ்டருங்க, முன்னாள் 4 மூத்த அமைச்சர்கள் போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நேற்று முதலமைச்சர் சாயங்காலம் பேசுறாருங்க, காலையில 4 மூத்த அமைச்சர்கள் போயிருக்காங்க. அந்த வீட்டுல உட்கார்ந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு போனை பிடிச்சி திரு எடப்பாடி போன்ல பேசியிருக்கிறார். முதலமைச்சர் சாயங்காலம் பேசுனதுக்கு இம்பாக்ட் எதிர்கட்சி தலைவர் போனதுனால பேச வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? என்னங்க இது கூட ஒரு அவேர்னஸ் இருக்காதா? இவங்கெல்லாம் பாலிடிக்ஸ்ல 40 வருஷம் இருந்திருக்கிற நபர்கள். அவங்க தான் நமக்கு லெசன் எடுக்கணும். நாம் அவர்களிடம் கத்துக்க வேண்டிய விஷயம். பட் என்ன காரணம் என்றே எனக்கு புரியல. அரசியலுக்காக அரசியலாக்க வேண்டும் என்பதற்காகவே சொல்லலை. அந்த குடும்பத்துக்கு நீதியை கொடுப்பதற்கு இவர்கள் செய்திருக்க வேண்டும். இது அவங்க கடமை.
கட்டாயம் சார், ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கிறது. இது குறித்து ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறாங்க. அரசியல் களத்துல செயற்பாட்டாளர்கள், விமர்சகர்கள் உங்களை உடனும் தொடர்ச்சி அழுத்தம் கொடுத்திருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அஜித்குமார் விவகாரத்தில் அடுத்து நடக்க போவது என்ன அப்படின்னு. எங்களுக்காக ஒரு வருகையும் கருத்து மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.